Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை மத்தேயு இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம், முப்பத்தி மூணாவது வசனம், முப்பத்தி நாலாவது வசனம் சொல்லுகிறது பாருங்கள். முப்பத்தி ரெண்டாவது வசனம், இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்றார். அல்லேலூயா. அதற்கு அவர்கள், ஆண்டவரே, எங்கள் கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்றார்கள். அல்லேலூயா. நல்ல கவனிங்க. இந்த குருடர்கள் தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிடுகிற வேளையில் இயேசு நின்று அந்த குருடர்களை பார்த்து கேட்கிறார். இயேசுவுக்கு தெரியும் அவங்க குருடராக இருப்பது. அப்போ குருடராக இருக்கிறாங்க என்பது தெரியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியாமல். ஆனால் அவர்களுடைய வாயின் பிறப்பை, வாயினுடைய வார்த்தைகளை கேட்கிறார். எந்த அளவுக்கு அவங்க விசுவாசமாக இருக்கிறார்கள் என்று. நான் தமிழத்தில் அழைத்து உங்க உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கின்றார். அதற்கு அவர்கள், ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். அல்லேலூயா. அப்போ குருடராய் உலகத்தை பார்க்க முடியாமல், என்ன நடக்குது என்ன இது என்பது பார்க்க முடியாமல் கண்கள் அவர்களுக்கு குருடாய் இருக்கிறது. அப்போ பா சொல்லுகிறாங்க, எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். அல்லேலூயா. இப்போ விசுவாசத்தோடு அவர்கள் கேட்டார்கள் என்று அவர் அறிந்திருக்கிறார். அப்போ மனதுருகிறார். மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார். உடனே அவர்கள் பார்வையடைந்து அவருக்கு பின் சென்றார்கள். அல்லேலூயா. பார்வையடைந்த உடனே இயேசுவுக்கு பின் செல்லுகிறார்கள் நன்றியோடு. அல்லேலூயா. நன்றி இருதயம் நமக்கு வேண்டும். கர்த்தர் நன்மை செய்யும் பொழுது கர்த்தருக்காய் நாம் வாழ வேண்டும். கர்த்தருக்காய் உறுதியாய் நாம் நிற்க வேண்டும். அல்லேலூயா. அப்போ தேவன் அந்த இடத்துல வல்லமையை வெளிப்படுத்துகிறார். அந்த குருடர்களுக்கு அற்புதம் செய்த தேவன் உங்களுக்கும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. அவர் எல்லாருக்கும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவரை நோக்கி யாரெல்லாம் பார்க்கிறார்களோ, அவரை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அவர் அற்புதம் செய்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த குருடர்களின் கண்களை தொட்டவர் எந்த எந்த சூழ்நிலையில் நீங்கள் குருடராய் பார்க்க முடியாமல் எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்க, தேவனை நோக்கி கூப்பிடுங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க. உங்களுடைய எல்லா சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரங்க தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் என்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்தில் ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாற்ற தருகிறோம். தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.